நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஒரு நிமிட கதை. இந்த கதையின் தலைப்பு திட்டமிடல். அது ஒரு அழகான மலைநாடு. அந்த நாட்டை ஆளுகின்ற அரசர் ஒருவரை அந்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அவர் அந்நாட்டை 3 ஆண்டுகள் ஆட்சி செய்யலாம். ஆட்சி முடிந்ததும் அவர் தனியாக ஒரு தீவுக்கு அனுப்பி வைக்கப்படுவார். மிகவும் மகிழ்ச்சியாக பொறுப்பேற்கின்ற அரசர்கள் 3 ஆண்டு முடிந்ததும் தீவிற்கு மிகவும் வருத்தத்தோடு செல்வார்கள். அதற்கு பின்னதாக அந்த அரசர்களுடைய வாழ்வு அந்த தீவிலே தனிமையில்தான். எனவே அரசரை தேர்வு செய்வதற்கான முறை வந்தது. எந்த இளைஞரும் விருப்பத்தோடு பொறுப்பை ஏற்க முன்வரவில்லை. ஒருவன் மட்டும் மகிழ்ச்சியோடு வந்தான், பொறுப்பை எடுத்துக்கொண்டான். ஆட்சி முடிந்ததும் அவனும் அந்த தனி தீவிற்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கின்ற நேரத்தில் அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். எல்லா அரசர்களும் வருத்தத்தோடு செல்வார்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக செல்கிறீர்களே என்று கேட்டபோது அந்த அரசன் பதில் சொன்னான். எனது ஆட்சி முடிந்ததும் அந்த தீவிலே நான் மீண்டும் அரசனாக வாழ்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் கழிந்த 3 ஆண்டும் நடைபெற்று நிறைவு பெற்றன. நான் மகிழ்ச்சியாக மன்னராக அந்த தீவு நாட்டிலே நான் அரசாட்சி செய்வேன் என்று அந்த அரசன் பதில் சொன்னானாம். ஆம் நண்பர்களே, திட்டமிட்ட வாழ்க்கை மிகவும் திடமான வாழ்க்கை. சீன நாட்டு தத்துவ ஞானி கன்ஃபூசியஸ் இவ்வாறு சொல்லுவார். ஒரு வருடத்திற்கு திட்டமிட வேண்டுமென்றால் பயிரிடு, 10 வருடத்திற்கு என்றால் மரம் நடு, 100 வருடத்திற்கு திட்டமிட வேண்டுமென்றால் குழந்தைகளுக்கு கல்வி கொடு என்பார். நாமும் வாழ்க்கையிலே திட்டமிடுவோம், திடமான வாழ்க்கையை நமதாக்குவோம்.